தமிழிசை வானதியுடன் மல்லுக்கட்டும் ஓ.பன்னீர்செல்வம்..தேர்தலுக்குப் பிறகு புதிய பதவி ரெடி. தமிழக தேர்தல் பரப்புரை இன்றுடன் முடிவுக்கு வரும் நிலையில் பாஜக கூட்டணி ஒரு இடத்திலும் தேராது என்பது மிக தெளிவாக தெரிய வந்துள்ளது. ஆகவே தேர்தல் முடிவு வெளியானதும் அண்ணாமலை தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிடப் போகிறாராம். அந்த பதவியை கைப்பற்ற இப்போதே போட்டி ஆரம்பமாகிவிட்டது. அவ்விடத்திற்கு போட்டி போடுபவர்கள் யார் தெரியுமா? தமிழிசை சவுந்தரராஜன், வானதி ஸ்ரீனிவாசன் மற்றும் ஓ.பன்னீர்செல்வம். ஓ.பன்னீர்செல்வம் அதிமுகவை தன்னுடைய கையில் வாங்கி கொடுப்பார்கள் மோடி என்று நம்பிக்கையுடன் மோடியை ஆதரிக்க முன்வந்தார். ஆனால் அவர்களால் எடப்பாடி பழனிசாமியை கண்ட்ரோல் செய்ய முடியவில்லை. அதனால் சுயேட்சை வேட்பாளராக பன்னீர்செல்வம் போட்டியிடும் சூழலுக்கு ஆளாகியிருக்கிறார். எப்படியும் தோற்றுப்போவோம் என்று தெரிந்தே இப்போதே தமிழக பாஜக தலைவர் பதவிக்கு துண்டு போட்டு வைத்திருக்கிறாராம். இதையே அதிமுகவின் ஜெயக்குமார் மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு பாஜகவின் மாநில தலைவராக ஓபிஎஸ் வருவார், டிடிவி தினகரனுக்கு பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்படும், தற்போதைய மாநில தலைவரான அண்ணாமலை ஓரங்கட்டப்பட்டு கிளி ஜோசியராகத்தான் வருவார் என்று ஆருடம் கூறியிருக்கிறார். நல்லா இருக்குதே இந்த ஆருடம்.